ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Yoga Teaching. நம்ம கரண்ட்லி வந்து ஜிகே சீரீஸ் வந்து பிளான் பண்ணோம். அந்த வகையில் வந்து 3 லெசன் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இது லெசன் நம்பர் 4. ஓகே, இந்திய அரசியலமைப்பு சட்டம். பக்காவாக வந்து 2026இல் குரூப் 1, 2 அண்ட் 4 இந்த 3 எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடியவங்களுக்கு இந்த ஜிகே சீரியஸ், அதாவது 6லேருந்து +2 வரைக்கும் வந்து நாங்கள் ஸ்கூல் புக்கை வந்து லைன் பை லைன் வாசித்து அதை ஹைலைட் பாயிண்ட்ஸ் அதை ஹைலைட் பண்ணி இதனுடைய பிடிஎஃப் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக யோகா டீச்சிங்கிற டெலிகிராமில் வந்து கொடுக்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி 3 லெசன் வந்து ஜாயின் பண்ணியிருப்பீங்க. இந்த 3 லெசனுக்கு உண்டான பிடிஎஃப் வந்து டெலகிராமில் அப்டேட் பண்ணியாச்சு. இது லெசன் நம்பர் 4, இந்திய அரசியலமைப்பு சட்டம். ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடம், படிக்க வேண்டிய பாடம். சரிங்களா? ஒரு பேசிக் லெசன் தான். ஆனால் இந்த லெசனை முடித்தா தான் நீங்கள் 10th போகும்போது இந்திய அரசியலமைப்புன்னு ஒரு சாப்டர் இருக்குது, அது உங்களுக்கு புரியும். அதனால் எக்ஸாமுக்கு தேவையான பாயிண்டை நோட் பண்ணி கொடுக்குறோம். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யோகா டீச்சிங்க்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். நுழையும் முன், அதாவது என்ன நுழையும் முன்னா, இந்த பாடம் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவானது தான் விளக்குது. அது என்னன்றதை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ஓகே, இந்த பாக்ஸ் பாருங்கள். நமது அரசியலமைப்பு சட்டம் 1950 ஜனவரி மாதம் 26ஆம் நாள் தான் நடைமுறைக்கு வந்தது. அதைத்தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா குடியரசு தினமாக வந்து கொண்டாடுறோம். சரிங்களா? அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள்னா 1950 ஜனவரி 26. இந்த தினத்தை தான் என்ன பண்ணுறோம், குடியரசு தினமாக கொண்டாடுறோம். ஓகே, செகண்ட் பாயிண்ட் பார்க்கலாம். இந்த அரசியல் அமைப்பு சட்டம் வந்து நடைமுறைக்கு வந்ததுக்கு நிறைய காரணம் இருக்குது. அதில் முக்கியமாக சொல்கிறாங்க, 1929ல் வந்து லாகூரில் ஒரு காங்கிரஸ் மாநாட்டில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, முழு சுயராஜ்யத்தை அடைவது தான் எங்களுடைய முழக்கம்ன்றது வலுப்பெறுது. எப்போது? 1929 ஜனவரி 26. ஓகே, என்னது? காங்கிரஸ் மாநாட்டில் முழு சுயராஜ்யத்தை, அதாவது பூர்ண சுவராஜ் அடைவது தான் எங்களுடைய முழக்கம்னு ஒரு வலுப்பெறுது. அதனை தொடர்ந்து 1930ல் ஜனவரி 26, ஓகே, அதே தான் ஒரு வருஷம் கழிச்சு ஜனவரி 26 அன்று முழு சுதந்திர நாளாக, அதாவது பூர்ண சுவராஜ் டே கொண்டாடப்படுது. எப்போ? 1930 ஜனவரி 26. பின்னால் வந்து அதுவே நமது குடியரசு தினம். குடியரசு தினம் என்னங்க? குடியரசு தினம் 1950 ஜனவரி 26. நோட் பண்ணிக்கோங்க. கீழே பாருங்கள், 1929ல் காங்கிரஸ் மாநாடு, அதில் வந்து பூர்ண சுவராஜ், அதாவது முழு சுயராஜ்யத்தை அடைவதை எங்கள் முழக்கம்னு பண்ணுறாங்க. 1930 ஜனவரி 26 வந்து முழு சுதந்திர நாளாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க, கொண்டாடப்படுறாங்க. பின்னாடி வந்து குடியரசு தினமாக கன்வே ஆகுது. சரிங்களா? ஓகே, அடுத்த பாயிண்ட், இந்த அரசியலமைப்பு சட்டம் அப்படின்னா என்ன? ஓகே, இது வந்து ஒரு புரிதலுக்காக ஏன் நம்ம அரசியலமைப்பு சட்டம் நம்ம நாட்டுக்கு தேவை அப்படின்றது வந்து, நம் நாட்டுக்கு தேவையான சில அடிப்படை விதிகள், கொள்கைகளை உருவாக்கி ஆவணப்படுத்துவதோடு தனது குடிமக்களுடைய உரிமை, கடமை மற்றும் செயல்பாடுகளை வரையறுக்குது. பிறகு அச்சட்டத்தின் துணையோடு தான் அந்நாடு ஆளப்படும். ஓகே, ஒரு நாட்டில் வாழ தேவையான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறதுக்கு முதல் ரூல்ஸ் வந்து போடுவாங்க. அது நம்ம குடிமக்களுடைய உரிமை, கடமை எல்லாம் பேஸ் பண்ணி அந்த ரூல்ஸை வந்து டிசைட் பண்ணுவாங்க. அதை ஃபாலோ பண்ணும். இப்போ ரூல்ஸ் இல்லைன்னா இஷ்டத்துக்கு அவன் பாட்டு வாழ ஆரம்பிச்சிடும். அதனால் நிறைய வந்து கிரைமு, நிறைய அக்கரன்ஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அரசியலமைப்பு சட்டம்ன்றது வந்து இதுதான், ஒரு நாட்டுக்கு தேவையான விஷயங்களை வரையறுத்து கொடுக்குது. அந்த சட்டத்தின்படி தான் அந்த நாடும் அந்த நாட்டை வந்து நிர்வாகம் பண்ணுவாங்க. ஓகேங்களா? போக போக அந்த ஸ்டோரி நல்லா அருமையாக புரியும். ஸோ கண்டினியூவாக வீடியோ பாருங்கள். ஓகே ஓகே, நமது நாட்டின் உயர்ந்தபட்ச சட்டமாக விளங்குறதே இந்திய அரசியலமைப்பு சட்டம்தான். ரொம்ப ரொம்ப முக்கியம், கேட்கலாம். ஒரு நாட்டுடைய உயர்ந்தபட்ச சட்டம்ன்றது இந்திய அரசியலமைப்பு சட்டம்தான். அது என்னென்னா, அடிப்படை அரசியல் கொள்கைகளை வரையறுப்பது, கட்டமைப்பு, வழிமுறை, அதிகாரம் ஆகியவற்றை விளக்குவது, வேற அரச நிறுவனங்களுடைய கடமைகளை பட்டியலிடுவது, குடிமக்களுடைய அடிப்படை உரிமை, கடமை அவற்றை நிர்ணயம் செய்வது, வழிகாட்டு நெறிமுறைகளை வழங்குவது ஆகியவற்றின் வழியே ஓர் ஒட்டுமொத்த கட்டமைப்பை நமக்கு தருகிறது. அப்போ சிம்பிளாக நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிறணும்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் உயர்ந்தபட்ச சட்டம்னு பார்க்குறோம். அது மூலம் தான் இந்த ஒட்டுமொத்த கட்டமைப்பே நமக்கு தருது. நமக்குன்னு என்ன, இந்தியா முழுமைக்கும். ஓகே, இந்தியா முழுமைக்கு சட்டம் ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டாங்கன்னா அந்த சட்டத்தின்படி தான் அந்த நாடு வந்து நிர்வாகம் பண்ணப்படும். இது ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். செகண்டு, ஓகே, அரசியலமைப்பு சட்டம்னும் பொழுது தனியாக வந்து அதை நிர்வாகம் பண்ணுறாங்களா, இல்லை எத்தனை நாடுகள் எத்தனை உறுப்பினர்கள் சேர்ந்தாங்களா, ஒரே ஒரு தனி மனிதனால் உருவாக்கப்பட்டது அரசியலமைப்பு சட்டமா, இல்லை மொத்தம் எத்தனை உறுப்பினர்கள்னு கேட்கலாம். மொத்தம் பார்த்தீங்கன்னா 389. அதாவது இந்தியான்ற ஒரு நாடு, அதில் வந்து இப்போ கரண்ட் ஸ்டேட்டு படி 28 மாநிலம், 8 யூனியன் பிரதேசம். சரிங்களா?
இந்த இதில் எல்லாரும் பல்வேறு பகுதிகளை சேர்ந்த 389 உறுப்பினர்கள் வராங்க. அவங்கள வச்சு இந்திய அரசியமைப்பு நிர்ணய மன்றத்தை உருவாக்குறாங்க. எப்போ? 1946ல். அப்போ மன்றம்னா அதுக்கு வந்து ஒரு தலைவர் தேவைப்படுது. அதன் தலைவராக வந்து ராஜேந்திர பிரசாத் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. சரிங்களா? அப்போ 389 உறுப்பினர்னா அப்போ அதில் இடம்பெற்று இருந்த ஒரு முக்கிய உறுப்பினர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், மௌலானா ஆசாத், எஸ் ராதாகிருஷ்ணன், விஜயலட்சுமி பண்டிட், சரோஜினி நாயுடு உட்பட பலர் வந்து இந்த அமைப்பில் இருக்காங்க. எந்த அமைப்பு? 389 மெம்பர்ஸ் இருப்பாங்கள, அதில் முக்கியமான ஆளுமைகள் தான் இவங்க தான். சரிங்களா? சரி, ஓகே. 389 மெம்பர்ஸ் இருக்கிறாங்க. இதில் எத்தனை பெண் உறுப்பினர்கள் இருந்தாங்கன்னா 15 பேர் இருக்காங்க. இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்ட கொஷின். ஓகே. இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றத்தில் எத்தனை பெண் உறுப்பினர்கள் இருந்தாங்கன்னா 15 பெண் உறுப்பினர்கள் இருந்தாங்க. இது கேட்கலாம். கீழே நோட் பண்ணியிருக்கேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. இங்கே வாங்க. 15 பெண் உறுப்பினர்கள் வந்து இந்த அமைப்பில் இருந்தாங்க. அதாவது இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றத்தில். ஓகே. அடுத்து 7 பேர் கொண்ட அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு உருவாக்கப்பட்டு அதற்கு தலைவராக வந்து அம்பேத்கர் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்னா, இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றம்ன்றதை உருவாக்கி அதுக்கு தலைவராக ராஜேந்திர பிரசாத். வரைவு குழு, அதாவது ஆங்கிலத்தில் டிராப்டிங் கமிட்டின்னு சொல்லுவாங்க. ஓகே, 10th படிக்கும்போது இதிலே எழுகிறேன். டிராப்டிங் கமிட்டி அப்படின்னா என்னங்க? வரைவு குழு. இந்த வரைவு குழுக்கு ஹெட்டு வந்து அம்பேத்கர். இதனுடைய ஆலோசகராக வந்து BN Rao வந்து நியமிக்கிறாங்க. ஓகே. இந்த வரைவு குழு, இந்த குழுவுடைய முதல் கூட்டம் 1946 டிசம்பர் 9 வந்து ஃபஸ்ட்டு கூட்டம் நடக்குது. அப்போவே என்ன பண்ணுறாங்க? அரசியலமைப்பு சட்டத்தை எழுதும் வேலைகளை தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே. அடுத்த பாக்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ணல் அம்பேத்கர் தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை. ஏன்னா இந்த வரைவு குழு இருக்குது பார்த்தீங்களா, இந்த வரைவு குழுவோடைய ஹெட்டு தான் அம்பேத்கர். இவங்க தான் என்ன பண்ணுறாங்கன்னா அரசியலமைப்பு சட்டத்தை வந்து மற்ற நாடுகள்லேருந்து ஃபாலோ பண்ணி ரெஃபரன்ஸ் எடுத்து எழுத ஆரம்பிப்பாங்க. ஓகே. அதனால் அதை முக்கியமான கமிட்டியில் அவர் ஹெட்டாக இருக்க போய் இந்திய அரசியலமைப்புடைய தந்தைன்றது அவரை அழைக்கப்படுறாங்க. அவர் தான் அரசியல் சாசனத்தை எழுதுறதுக்கான முக்கியமான ஒர்க்கில் இருந்தார். சரிங்களா? ஓகே. எதை அடிப்படையாக கொண்டு இதை எழுதுனாங்கன்ற ஒரு கேள்வி இருக்கும். நான் சொன்ன மாதிரி பல நாடுகள்லேருந்து அவங்கள ரெஃபரன்ஸ் பண்ணி தான் எடுத்திருப்பாங்க. உதாரணத்துக்கு இங்கிலாந்து, அமெரிக்கா, அன்றைய சோவியத் ரஷ்யா, பிரான்ஸு, சுவிட்சர்லாந்து உட்பட 60 நாடுகளுடைய அங்கே இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டங்களை வாசித்து அவற்றில் இருந்த சிறப்பான பகுதிகளை முன்மாதிரியாக கொண்டு தான் நமது அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குறாங்க. ஓகேங்களா? அப்போ நாமளாக தனிப்பட்ட முறையில் ப்ரிப்பேர் பண்ணலை, கிட்டத்தட்ட 60 நாடுகளுக்கு மேற்பட்ட நாடுகளை ரெஃபரன்ஸ் பண்ணி அதில் இருந்த முக்கியமான விஷயங்களை நம்ம நாட்டுக்கு எதெல்லாம் செட் ஆகும்னு சொல்லி தான் எழுதியிருக்கிறாங்க. ஓகே, கீழே வாங்க. சரி, எழுதுனாங்க. ஓகே, இதை ஒரே முயற்சியில் எழுதுனாங்களா அப்படின்னா இல்லை. கிட்டத்தட்ட அரசியலமைப்பு சட்டம் இறுதி செய்யப்படுவதற்கு முன்னே, அதாவது ஃபைனலாக அந்த சட்டம் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 2000 திருத்தங்கள் வந்து மேற்கொள்ளப்பட்டன. 10th வரும்பொழுது 2473ன்னு வரும். இந்த புக்கில் வந்து 2000 திருத்தங்கள். ஓகேங்களா? அதை நோட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், 2000 திருத்தங்கள் வந்து மேற்கொண்டிருப்பாங்க. ஏன்னா ஒரு அரசியல் சாசனத்தை எழுதும்பொழுது எதையுமே மிஸ்டேக் இல்லாமல் எழுத முடியாது. சரிங்களா? ஒரு பேஜே நம்ம எழுதுனா கூட அதில் 1008 மிஸ்டேக் ஆரம்பத்தில் பண்ணியிருப்போம். அப்போது ஒரு இந்திய நாட்டை நிர்வகிக்கக்கூடிய ஒரு சட்ட அரசியலமைப்பு சாசனத்தை எழுதும் பொழுது நிறைய மிஸ்டேக் வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஃபைனலாக வந்து எப்படி ஃபினிஷ் பண்ணுறோன்னு தான் இருக்குது. அப்போ இந்த சட்டம் எப்போ எழுதி முடித்தாங்கன்னா 2 வருஷம் 11 மாதம் 18 நாட்கள் கடந்த நிலையில் எப்போ வந்து அரசியலமைப்பு சட்டம் தயாரானா 1949 நவம்பர் 26. ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த இயர். அரசியலமைப்பு சாசனம், அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது இல்லைன்னா முழுமையாக தயாரான டேட்டுன்றது நவம்பர் 26 1949. அப்போ தயாரான அந்த டேட்டை தான் நம்ம அரசமைப்பு தினமாக கொண்டாடுறோம். ஸோ நவம்பர் 26 தான் அரசமைப்பு தினம், கான்ஸ்டியூஷன் டே. ஓகேங்களா? அதை நோட் பண்ணிக்கோங்க. கான்ஸ்டியூஷன் டேனா நவம்பர் 26. கீழே வாங்க. ஓகே, இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்றம் நமது அரசியலமைப்பு சட்டத்தை அன்றுதான் ஏற்றுக்கொண்டது. எப்போ? 1949 நவம்பர் 26. ஆகையினால் தானே அந்த நாளை அரசியலமைப்பு சட்ட நாளாக ஆண்டுதோறும் கொண்டாடுகிறோம். இப்போ தான் சொன்னேன் பார்த்தீங்களா, நவம்பர் 26 கான்ஸ்டியூஷன் டே, அதாவது அரசமைப்பு தினம். ஓகே, அடுத்து வாங்க. 1949 இந்த நவம்பர் பீரியடில் இதுதான் தயாராச்சு. அப்போ அந்த காலகட்டத்திலேயே அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்க எவ்வளோ செலவாச்சுன்னா கிட்டத்தட்ட 64 லட்சம். சும்மா இல்லைங்க, அப்பயேங்க 64 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்காங்க. ஓகே, நமது அரசியலமைப்பு சட்டத்துடைய நோக்கம்தான் என்னப்பா? என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஸ் போடுறோம், ரெகுலேஷன் பண்ணுறோம், இந்தியாவுக்கே மொத்தமாக ஒரு அரசியல் சாசனத்தை எழுதுகிறாங்க, 60 நாடுகளை தழுவி இது பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இவங்களுடைய நோக்கம் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமது அரசியலமைப்பு சட்டத்துடைய முகப்புரை வந்து ஒவ்வொரு இந்தியருக்குமான நீதி, சுதந்திரம், சமத்துவத்தை உறுதி செய்வதோடு சகோதரத்துவத்தையும் வலியுறுத்துகிறது. இதுதான். ஓகேங்களா? ரீட் பண்ணிக்கோங்க. Okay, next.
ஏன்னா இதில் வந்து இப்போ தான் பிகினராக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். TNPSC பிகினர்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து இந்த இந்திய அரசியலமைப்பு, அதாவது பாலிட்டின்னு சொல்லுவாங்க, இதை படிக்கும் பொழுது மட்டும் ஒவ்வொரு ஒவ்வொரு வார்த்தைக்கு வந்து மீனிங் கண்டிப்பாக தெரியணும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ முகப்புரையா, இப்போ அதை வாசிக்கணும். அரசியலமைப்பு சட்டத்துடைய முன்னுரை தான் முகப்புரை. இது வந்து இந்தியாவை வந்து இறையாண்மை, சமத்துவம், மதச்சார்பின்மை, மக்களாட்சி குடியரசு என்று வரையறை செய்கிறது. அப்போ நீங்கள் இதை ஃபஸ்ட் டைம் படிக்கும்போது உங்களுக்கு வித்தியாசமாக இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பாலிட்டி அப்ரோச் பண்ணுறீங்க. ஸோ இந்த ஆர்டர் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, இந்த ஆர்டர் வைஸ் வந்து படிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்தியாவை இறையாண்மை, சமத்துவம், மதச்சார்பின்மை, மக்களாட்சி குடியரசு, இந்த ஆர்டர் ரொம்ப முக்கியம். ஓகே, அப்புறம் அரசமைப்பு சட்டத்துடைய முன்னுரை தான் முகப்புரைன்னு சொல்கிறாங்க. ஓகே, பாயிண்ட் அப்படியே நோட் பண்ணிட்டே வாங்க. அதை 2 டைம் 3 டைம் ரிவைஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். சரிங்களா? அடுத்து இறையாண்மைன்ற ஒரு வேர்டு இருக்குது. இறையாண்மைன்னா என்னென்னா, கீழே வந்துடுங்க. ஒரு நாட்டின் உச்சநிலை அதிகாரத்தை தான் இறையாண்மை என்கிறார். அது என்ன உச்சநிலை அதிகாரம்னா, அரசியல் அமைப்பு சட்டம் வந்து இந்திய மக்களுக்கு முழு அதிகாரத்தை வழங்கியிருக்கு. அது எப்படிங்க சொல்கிறேன் கேளுங்க. நாடாளுமன்றம், சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் மக்களால் தான் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. மக்கள்கிட்ட தான் நிறைவேற்றக்கூடிய அதிகாரம் இருக்குது. இதைத்தான் வந்து அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. ஒரு நாட்டின் உச்சநிலை அதிகாரத்தையும் இறையாண்மை என்கிறோம். இப்போ தெரிஞ்சிருக்கு இறையாண்மைனா என்னன்னு. ஓகேவா? அடுத்து மதச்சார்பின்மைனா அதுலேயே இருக்குது. மதச்சார்பின்மைனா இறை மத நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்க அனுமதிக்க சட்டம் அவர்களுக்கு ஒரே விதமான பாகுபாடற்ற உரிமைகளை வழங்குகிறது. அரசிற்கான மதன்றது கிடையாது. இந்தியாவுக்குன்னு ஒரு பிரதான மதம்ன்றது சொல்ல முடியாது. இந்தியான்றது ஒரு இந்து மதம், இந்தியான்றது கிறிஸ்துவ மதம் அப்படிலாம் சொல்லுது. இது ஒரு மதச்சார்பற்ற நாடு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அரசு வந்து அனைத்து மதங்களையும் ஒரே தளத்தில் வைத்தே பார்க்கிறது. கண்டிப்பாக இதில் மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? அடுத்து பாக்ஸு, இந்திய அரசு வந்து சட்டமன்றத்தின், அதாவது நாடாளுமன்றத்தின் வழியே தான் ஆளப்படுகிறது அப்படின்ற ஒரு கொஷின் இருக்குது. ஆமாங்க, கண்டிப்பாக இந்திய அரசியலமைப்பு சட்டன்றது ஒரு மாநிலம் மற்றும் ஒன்றிய அரசுகள், அதாவது சட்டமன்ற ஆட்சி முறையை ஆங்கிலத்தில் பார்லிமெண்டரி ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட், அதாவது மாநிலம் மற்றும் ஒன்றிய அரசுகள் சட்டமன்ற ஆட்சி முறை பின்பற்றி தான் நம்ம ஆட்சி செய்ய வழிவகை செஞ்சிருக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம். இந்த அமைப்பின்படி நிறைவேற்றக்கூடிய அதிகாரம் வந்து சட்டமன்றம், அதாவது நாடாளுமன்றத்துடைய கூட்டு பொறுப்பாக தான் இருக்கும். ஒரு ஒரு அமெண்ட்மெண்ட்டே பாஸ் ஆகுதுன்னா ஸ்டேட்டும் சென்ட்ரலும் கன்சிடர் பண்ணி தான் ஃபைனலாக வந்து அவுட்புட்டு வரும். அதை தான் சொல்கிறாங்க, மாநில மற்றும் ஒன்றிய அரசுடைய சட்டமன்ற ஆட்சி முறை, அதாவது பார்லிமெண்டரி ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட். இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து அடிப்படை உரிமைனா என்ன? அடிப்படை உரிமைனா ஒவ்வொரு குடிமகனுக்கும் மிக தேவையான உரிமையே அடிப்படை உரிமை. இதை வந்து நீங்கள் 10th வந்து ஃப்ரீப்பாக படிப்பீங்க. ஓகே, அடிப்படை உரிமைனா என்ன, ஆர்டிகல் 12 to 35னா என்னன்றதை 10th ப்ரீஃபாக பார்க்கலாம். ப்ரீஃபாக பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம சொன்னோம்னா கண்டிப்பாக கன்ஃபியூஷன் ஆவீங்க. அடிப்படை உரிமைனா ஜஸ்ட் ஃபார் ஒவ்வொரு குடிமகனுக்கும் மிக தேவையான உரிமையே அடிப்படை உரிமை. சரிங்களா? கீழே அடிப்படை உரிமைனா என்னென்னு கொடுத்துருக்கோம். டைரெக்டாக இதை பார்க்குறத விட எங்கே வந்துருங்க, அடிப்படை உரிமைனா 6 இந்த இமேஜ் வந்துருங்க. இந்த இமேஜ் 6 பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு சம உரிமை, சுதந்திரமாக செயல்படக்கூடிய உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சுதந்திர சமய உரிமை, கலாச்சாரம் மற்றும் கல்வி பெறும் உரிமை, சட்ட தீர்வு பெறும் உரிமை. இந்த 6 உரிமை தான் அடிப்படை உரிமை. ஓகேங்களா? இது 10th கொஞ்சம் எவாப்ரேட்டாக படிக்கலாம். ஓகே, கீழே வழிகாட்டு நெறிமுறை. வழிகாட்டு நெறிமுறைனா என்னன்னா, அரசுகள் சட்டம் இயற்றும் போதும் ஆட்சி செய்யும் போதும் கவனத்தில் கொள்ள வேண்டிய சில வழிகாட்டல்களை வந்து அரசியலமைப்பு சட்டம் வழங்குகிறது. இவை கட்டாயமாக நடைமுறைப்படுத்த வேண்டியவை அல்ல, ஆனால் கவனத்தில் கொள்ளணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு அரசு வந்து ஒரு சட்டத்தை இயற்றுதுன்னு வைங்களேன், இல்லை ஆட்சி வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ அவங்களுக்கு வந்து வழிகாட்டு நெறிமுறை, அதுலேயே பேர்லேயே மீனிங் இருக்குது. அவங்களுக்கு ஒரு கைடன்ஸ், இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு ஒரு கைடன்ஸ், ஒரு வழிகாட்டு கொடுப்பாங்க, ஒரு வழிகாட்டுதல் கொடுப்பாங்க. ஆனால் அதை கட்டாயமாக நடைமுறைப்படுத்த வேண்டியவை இல்லை, ஆனால் கவனத்தில் கொள்ளலாம், கொல்லப்பட வேண்டிய, அதுதான் மீனிங். வழிகாட்டுன்னு என்ன? ஜஸ்ட் ஃபார் கைடன்ஸ். கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு கைட் பண்ணுவாங்க. ஆனால் கட்டாயமாக கவர்மெண்ட் கேட்கணும்னு அவசியம் இல்லை. நோட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வார்த்தைக்கும் மீனிங் கண்டிப்பாக தெரியணும். சரிங்களா? அடுத்து வயது வந்தோர் வாக்குரிமை. வயது வந்தோர்னால் சிம்பிளுங்க. 18 வயசு கம்ப்ளீட் பண்ணால் அவங்க வந்து வாக்களிக்கக்கூடிய உரிமையை பெறுவாங்க. ஆனால் 18 வயசு பூர்த்தி ஆகிறவங்களுக்கு நம்ம சாதி, மதமோ, பாலினமோ, பொருளாதார அடுக்கு உட்பட எதுவும் தடையாக்காது. 18 வயசு பூர்த்தியாக இருக்க அனைவருக்கும் வாக்களிக்கக்கூடிய உரிமையை பெற்றுக்கொள்ளலாம். இது ஈஸி தாங்க, ஸ்கூல்லேயே நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஓகே, உரிமையை போல குடிமக்களுக்கு வந்து கடமைன்னு இருக்கும்ல, அந்த கடமைகள் என்னென்னு பார்க்கலாங்களா? ஒரு 11 இருக்கு, ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுவும் 10th எவாப்ரேட்டாக படிக்கலாம். இதில் இருக்கிற பாயிண்ட்டை சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு பாயிண்ட், தேசிய கொடியையும் தேசிய கீதத்தையும் மதித்து நடப்பது. இது ஃபஸ்ட்டு பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட், எல்லா குடிமக்களும் அரசியல் சட்டத்தை மதித்து பேணுவது. இது 2. மூணாவது, சுதந்திரத்திற்காக போராடிய நமது தலைவர்களை பின்பற்றி நடப்பது. இது 3. நாலாவது, நாட்டை பாதுகாப்பது, நாட்டுக்கு தேவைப்படும் போது சேவை செய்ய தயாராக இருப்பது. நாட்டை பாதுகாக்கணும், நாட்டுக்காக தேவைப்படும் போது சேவை செய்ய தயாராக இருக்கணும். அடுத்து 5, சாதி, மத, மொழி, இன எல்லை கடந்து அனைவரும் சகோதர மனப்பான்மையோடு இருக்கணும். இது 5. 6 வந்து நமது பழம்பெருமை மிக்க பாரம்பரியத்தை காக்கணும். 7, காடுகள், நதி, ஏரி உள்ளிட்ட இயற்கையையும் வனவிலங்குகளையும் பாதுகாக்கிறது.
8 அறிவியல், மனிதாபிமானம், சீர்திருத்த உணர்வுகளை வளர்ப்பது. 9 வன்முறையை தவிர்த்து அரசு சொத்துக்களை பாதுகாப்பது. 10 குழந்தைகளுடைய பெற்றோரோ பாதுகாவலரோ தமது குழந்தைகளுக்கு கல்வி வாய்ப்புனாங்க 6லேருந்து 14 வயசுக்குள்ளே அரசியல் சட்டம் வந்து நமது கடமைகளாக அறிவிச்சிருக்கு. 10 தான் வருதுன்னு நினைக்காதீங்க, இங்கே ஒன்று நம்ம நோட் பண்ணலை. நாட்டை பாதுகாப்பதுனால அந்த நாட்டுக்காக தேவைப்படும் போது சேவை செய்ய தயாரிப்பது அது 5. அப்போ டோட்டலாக 11 கடமைகள் இருக்குது. ஓகே, நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அடிப்படை உரிமைன்னு கேட்டால் 6, அடிப்படை கடமைன்னு கேட்டால் 11 இருக்குது. அந்த 11வது கடமை தான் இருந்தது. தமது குழந்தைகளுக்கு கல்வி வாய்ப்புகளை 6 முதல் 14 வயதுக்குள்ளே வந்து அவங்க வந்து அரசியல் சட்டம் கடமையாக அறிவிச்சிருக்கு. கல்வி எஜுகேஷன் வந்து இந்த ஏஜுக்குள்ளே கண்டிப்பாக அவங்க படிக்கணும்னு சொல்லியிருக்கு. சரிங்களா? அடுத்து கீழே வாங்க, தகவல் பேழை. தகவல் பேழை ரொம்ப முக்கியமானது. அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவில் வந்து யார் யார் இருக்காங்கன்னா doctor BR Ambedkar, N Gopalaswami, KM Munshi, Syed Mohammad Saadulla, N Madhavrao, TT Krishnamachari, Alladi Krishnaswamy போன்ற சட்ட வல்லுநர்கள் இருக்காங்க. எல்லாமே ஒரு முக்கியமான ஆளுமையானவங்க தான், முக்கியமான லீடர்ஷிப் உள்ளவங்க தான். சரிங்களா? அடுத்து அக்குழுவோட தலைவர் வந்து BR Ambedkar. அரசியல் சட்டத்தை வந்து உருவாக்கிய முதன்மை சிற்பி. இது தெரிஞ்சது தான். இது ரொம்ப முக்கியங்க இந்த டேட்டா. நமது அரசியல் சட்டம் உருவான போது 395 உறுப்புகள். உறுப்புகள்னால் ஆங்கிலத்தை வந்து ஆர்டிகல்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இல்லை விதி சரத்து எதுனாலும் சொல்லிக்கலாம். விதி சரத்து இந்த மாதிரி 22 பகுதி 8 அட்டவணை இருந்திருக்கு. தற்போது ப்ரெசண்ட்டாக 448 உறுப்புகள், 25 பகுதி, 12 அட்டவணை. கீழே ஒரு ஸ்டேட்மெண்ட், இந்திய அரசியலமைப்பு சட்டம் 30/10/2021 வரைக்கும் 105 முறை திருத்தியிருக்காங்க. ஓகேங்களா? திருத்தி திருத்தி ஆட் பண்ணியிருப்பாங்க. அதை 10th ப்ரீஃபாக பார்க்கலாம். இப்போ இதுதான் பாயிண்ட்டு. சரிங்களா? அடுத்து ஒரு பாக்ஸு, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துடைய உண்மை பிரதிகள், அதாவது இந்திய ஆங்கிலம் நாடாளுமன்ற நூலகத்தில் வந்து ஹீலியம் வாயு நிரப்பப்பட்ட பேழையில் வந்து பாதுகாக்கப்பட்டு வருது. இதில் கொஷின் என்ன கேட்கலாம், என்ன வாயுன்னு கேட்கலாம். ஹீலியம். ஓகே, ரைட்டு. அவ்வளோதாங்க, பாடம் இதோட முடியுது. பாடத்தோட எண்டுக்கு வந்தாச்சு. கலை சொற்கள் அசிசுலாக வந்து உங்களுக்கு தெரிஞ்சதான். மக்களாட்சின்றது மக்களால் மக்களுக்காக. வரைவு குழு வந்து சட்ட வரைவு உருவாக்க அமைக்கப்பட்ட குழு. இதுக்கு தான் அம்பேத்கர் தலைமை. முகப்புரைன்றது என்னென்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கான அறிமுகம். மதச்சார்பினா எல்லாரும் அனைத்து மதங்களையும் சமமாக வந்து நம்ம நடத்தணும். சமத்துவம்ன்றது அந்த மாதிரி தான். இறையாண்மைன்றது இந்திய மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ள ஒரு முழு அதிகாரம் தான் இறையாண்மை. இதெல்லாம் வந்து கலை சொல்லாக இருக்கட்டும், மீள் பார்வையாக இருக்கட்டும், உள்ள புக்கில் படித்ததை அப்படியே நம்ம படிக்க போகிறோம். இதெல்லாம் வாய்ச்சி விட்ருங்க. இந்தியா ஒரு இறையாண்மையுடைய சமய சார்பற்ற மக்களாட்சி குடியரசு நாடாகும்.
அரசியலமைப்பு சட்டத்துடைய முகவுரை வந்து நீதி, சுதந்திரம், சமத்துவம் மற்றும் சகோதரத்தை வலியுறுத்தும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை BR Ambedkar. ஜனவரி 26 வந்து குடியரசு தினம். எல்லாம் ஜஸ்ட் ஃபார் ரீட். ஓகே. அனைத்து குடிமக்களும் வந்து அவரவர் மதத்தை பின்பற்றலாம் பார்த்தோம். நிர்வாகத்துறை வந்து சட்டமன்றத்திற்கு வந்து ஒரு முழு பொறுப்புடையது கண்டிப்பாக. அடிப்படை உரிமைகள் வந்து அனைத்து மக்களுக்கும் வழங்கப்பட்டது. ஓகே. அரசு நெறிமுறை கோட்பாடுகள் மக்களுக்கு வழிகாட்டுது. நம்ம தான் பார்த்தோம்ல, வழிகாட்டு நெறிமுறைனா அவங்க வந்து கைட் பண்ணலாம், ஆனால் அதை கண்டிப்பாக வந்து நடைமுறைப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் கவனத்தில் கொள்ளலாம்னு பார்த்தோம். ஓகே. அடுத்து வயது வந்தோர் வாக்குரிமை வந்து 18 வயசு பூர்த்தி அடைந்தவங்க வாக்களிக்கலாம். அனைத்து குடிமக்களும் சில அடிப்படை உரிமைகள் உண்டு. Okay, right. கடைசியாக வந்து புக் பேக். ஒரு பாடத்தை நல்லா ரீட் பண்ணிவிட்டு அடுத்து புக் பேக் அப்ரோச் பண்ணுங்கள், ஈஸியாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு கொஷின், அரசியலமைப்பு தினம் கொண்டாடப்படக்கூடிய நாள் நவம்பர் 26. செகண்ட் கொஷின், அரசியலமைப்பு சட்டத்தை டேசாம் ஆண்டு இந்திய அரசியல் நிர்ணய சபை ஏற்றுக்கொண்டதுன்னு 1949 நவம்பர் 26. தேர்ட் கொஷின், அரசியலமைப்பு சட்டத்தில் இதுவரை எத்தனை திருத்தங்கள்னா ஆப்ஷன் வைஸ் வந்து 101. ஆனால் புக்கில் கடைசியாக பார்த்தது என்னங்க, 30/10/2021. அதாவது 30/10/2021 அப்டேட் படி 105 திருத்தங்கள், 105 திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஓகேவா, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து இது அடிப்படை உரிமை அன்றுனா சுதந்திர உரிமைன்றது ஒரு அடிப்படை உரிமை, சமத்துவ உரிமை ஒரு அடிப்படை உரிமை, கல்வி பெறும் உரிமை அடிப்படை உரிமை. இது அடிப்படை உரிமை அன்றுன்னு கேட்குறாங்க. அப்போ இல்லாதது, அப்போ ஓட்டுரிமை தான் ஆன்சர். அடுத்து 5, இந்திய குடிமக்களின் வாக்குரிமைக்கான வயது 18. அதான் வயது வந்து ஒரு வாக்குரிமைன்றது பார்த்தோம். ஓகே, கோடிட்ட இடம் பார்க்கலாம். அரசியல் நிர்ணய சபையுடைய தலைவராக வந்து டாக்டர் ராஜேந்திர பிரசாத். செகண்ட், இந்திய அரசியலமைப்பு சட்டத்துடைய தந்தை BR Ambedkar அவர்கள். நம்முடைய அடிப்படை உரிமைகளை உறுதி செய்ய பாதுகாக்க செய்வது வந்து உச்ச நீதிமன்றம் தான் கரெக்டான ஆன்சர். நம்ம அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தனாலும் 1950 ஜனவரி 26. ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னா 1949 நவம்பர் 26. நடைமுறைன்றது குடியரசு தினம்தான் 1950 ஜனவரி 26. ஓகே, புக் பேக் அதாவது பொறுத்துக. சுதந்திர தினம் ஃபஸ்ட்டு வந்து ஆகஸ்ட் 15, ஃபஸ்ட்டுக்கு இ, அப்போ 2 ஆப்ஷனில் இருக்குது. அடுத்து குடியரசு தினம் வந்து ஜனவரி 26 இ, செகண்ட் ஆப்ஷன் இது. அப்போ இதை டிக் அவுட் பண்ணிடலாம். தேர்டு வந்து இந்திய அரசியலமைப்பு தினம் வந்து நவம்பர் 26 ஆனா வருது. அனைவருக்கும் கல்வி உரிமை வந்து ஏப்ரல் 1 கடைசி ஆவணா. அப்போ ஆப்ஷன் ஆவணா தான் கரெக்ட். அவ்வளோதாங்க, இதோட முடிஞ்சு. இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக வந்து உங்களுக்கு ஸ்கூல் புக் வந்து நம்ம டீச் பண்ணுறோம். ஸோ இதற்கான பிடிஎஃப் மறக்காமல் யோகா டீச்சிங்கிற டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்க்கு வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஜாயின் பண்ணி சேர்ந்துக்கோங்க. உங்களுக்கு வரிசையாக ஒன் பை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் உங்களுக்கு வீடியோ கிளாஸ் வந்துக்கிட்டே இருக்கும். வரக்கூடிய திரும்ப திரும்ப சொல்கிறது தான், குரூப் 1, 2, 2A, 4 இதுக்கு வந்து ஜிகே லெசன் கண்டிப்பாக உதவும். ஸ்கூல் புக்கை நம்ம முடிச்சு கொடுக்குறோம். மறக்காமல் யோகா டீச்சிங்கை சேனலுக்கு.